வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியின் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் கலா அவர்கள் தலைமை தாங்கினார். சமூக சேவகர் குமாரி நாகராஜன் அவர்கள கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் மாணவர்களுக்கு பரிசு பொருட்களை அன்பளிப்பாக அளித்தார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் சமூக சேவகர் குமாரி நாகராஜன், பள்ளியின் தலைமையாசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் குத்து விளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். கலைத் திருவிழாவில் ஒன்றிய வட்டார மற்றும் மாநில அளவில் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்ற மாணவ மாணவியருக்கு கேடயம் மற்றும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. பள்ளி ஆண்டு விழாவை முன்னிட்டு மாணவ மாணவர்களால் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. பள்ளி ஆண்டு விழாவில் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் தங்கராஜ்.
See you when we come. We welcome, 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 welcome to all of you. We welcome, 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 welcome to all of you.
வருக வருக என வரவேற்கிறேன். SMC கூட்டம் என்றால் கூட்டம் விட்டவுடனே தன் வேலைகளை விட்டுவிட்டு உரிய ஆலோசனைகளை.